ஒரு ஹெல்த்தியான டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். பட் நான் இன்றைக்கி ஈவினிங் காஃபியோட இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ஷேர் பண்ணுறவங்க கூட. இதுக்கு தேவையான பொருள் ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, 3 வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை, 1 கப் ராகி மாவு, தேவையான அளவு உப்பு, தண்ணி, பொரிக்கிறதுக்கு எண்ணெய். வாங்க இதை எப்படி மிக்ஸ் பண்ணலான்றதை இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனியனை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஜிஞ்சர், சில்லி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரைஸ் ஃப்ளோர், ராகி ஃப்ளோர், இந்த ரெசிபிக்கு தேவையான சால்ட்டு இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரை, ஆனியன் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம ஒரு டவ் கன்சிஸ்டன்சி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ராகி வந்து rich in fibre, iron and calcium. இதை வந்து நம்ம டெய்லி பேசிஸில் எடுக்கக்கூடாது. வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் ராகியோட கான்செப்ட்டு. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ராகி டவை வந்து நம்ம சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா உங்களுக்கு விசிபிளாக தெரியும், நம்ம ஒன்ஸ் ஆயிலில் ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா பெருசு பெருசாக வருது. சவுண்டும் நல்லா பயங்கரமாக இருக்கும். ஸோ அது வரைக்கும் அந்த பபுள்ஸ் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தால் நம்மளுக்கு கிறிஸ்பியான ராகி பக்கோடா ரெடி ஆகிடும். சூப்பராக கிறிஸ்பியாக டீ டைம் ஸ்நாக்ஸ் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு.